கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். மனம் மொழி மெய்யானே தினம் உன்னை துதிக்க ஆ, ஆ, மனம் மொழி மெய்யானே தினம் உன்னை துதிக்க, மங்கள இசை எந்தன் நாவினே உதிக்க, மங்கள இசை எந்தன் நாவினே உதிக்க, கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட. ஏழு சுரங்களில் நான் இசை பாவமும் ததும்பி கூத்தாட தரணி யாவரும் புகழ்ந்து கொண்டாட, தரணி யாவரும் புகழ்ந்து கொண்டாட, கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணி என கணீரென்றொலிக்க, தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க துணியும் மணி என கணீரென்றொலிக்க, ஊக்குக நல்லிசை உள்ளம் கழிக்க, நல்லிசை உள்ளம் கழிக்க உண்மை ஞானம் செல்வமும் கோடிக்க, உண்மை ஞானம் செல்வம் கோடிக்க கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஆ.
நன்றி. கைகளை தட்டி உற்சாகப்படுத்திய முன் வரிசையில் இருக்கிற ரெண்டு பேருக்கும் நன்றி. மீதிக்கும் நன்றி சொல்கிறேன். அநேகமாக நாய் கடிச்சுன்னா நாற்பது ஊசி நீங்கள் தான் போட போறீங்க, பார்த்துக்கோங்க. நாயெல்லாம் சும்மா மடி மேலே வச்சிருக்க சரி தான், கடிச்சா சொந்தக்காரனாலும் தான் நாற்பது ஊசி போட்டாகணும், சரியா? அட்லீஸ்ட் ஏழு ஊசியாவது போட வேண்டியிருக்கும், பார்த்துக்கோங்க. அதனால் நாயை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டுருங்க, சரியா? செல்போன் வச்சிருக்கீங்களா? கச்சேரி ஆரம்பிச்சாச்சு, நிலத்தை வர சொல்லுங்க. வீட்டிலேருந்து எப்படி இல்லை ஓடியாங்க, ஏ ஓடியா சீக்கிரமா, ஏ சரோஜா ஓடியா, ஏ மல்லிகா ஓடியான்னு ஃபோன் போட்டு வர சொல்லுங்க. அவ்வளோ வரையும் கச்சேரி ஆரம்பிச்சாச்சு, சரியா? தம்பி நீ இருக்க இடம் லெஃப்ட் கரண்ட் இருக்கு, சரியா? அதனால நீ மட்டும் கொஞ்சம் உஷாரா இரு, கொஞ்சம் தள்ளி இருந்துக்க. அப்படி தள்ளிரு. என்னையா கரண்ட்டுக்கு கரண்ட்டுக்கு பால் காப்பி வச்சு விட்ருவானா? பால் நம்மளை காய்ச்சி விட்டு பேர் விடாடா பால் இருக்கடா. சரியா? நல்லது. இந்த நிகழ்ச்சிக்காக பெரும் முயற்சி எடுத்து வளர்ந்து வரும் தொழிலதிபராக நம் ஊரிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அருமை தம்பி பிஜேஎம் சிட்பண்ட்ஸ் ஜெயராமனுக்கு கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த கச்சேரிக்கு மூல காரணமாக இருந்து மூளையாக இருந்து செயல்படக்கூடிய என்னுடைய அருமை தம்பி ஜெயராமன் அவர்களுக்கும் எஸ்கேடி கே முருகன் தங்கரத்னம் இவர்கள் கார்த்திகை கமிட்டியோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இனி அடுத்த பாடலை எங்கள் இசைக்குழுவின் பாடகி சின்ன குயில் சித்ரா அடுத்த ஒரு பாடலை தருகிறார். கைகளை தட்டி உற்சாகத்தோடு தொடரும் அடுத்த பாடலை சித்ரா.
வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ள முருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. முழங்கிடவோர் அம்மைக்கும் நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா, ஆடுகிற காடழகில் காடு பொடியாகவன அம்மையுடன் நீ ஆடவா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஆ இப்படிதான் ஒவ்வொரு பாட்டு முடிஞ்ச உடனே மூச்சு காட்டாமல் இருந்துக்கணும். சரியா? கை கீ தட்டிடக்கூடாது. கை தட்டினா அவன் சிரிச்சிருவான். ஏன் அவன் மகிழ்ச்சியோடு இருந்துடக்கூடாது. அவன் அப்படியே பாடிட்டு அவன் பாட்டில் போயிடணும். ஓசிலே பாடுறான், காசு வாங்கி தானே பாடுறான், அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளை தக்கா தக்கா தக்கான்னு என்னன்னு பாடியிருக்கு. கொஞ்சம் கையை தட்டி உற்சாகப்படுத்தலாம் இல்லையா? கை தட்டுங்க பார்ப்போம். அந்த ஒரு பொண்ணு கை தட்டி உனக்கு கல்யாணம்னா உனக்கு அழகான மாப்பிள்ளை கிடைப்பாம்மா, செவ செவன்னு கிடைப்பான், சந்தோஷமா இருக்கும். சரியா? நல்ல. அப்படி கல்யாணம் ஆயிருந்ததுன்னா செவ செவன்னு அழகான பிள்ளை மாப்பிள்ளை பையன் பிறப்பான், முருகப்பெருமான் மாதிரி, சந்தோஷமா இருக்கும். சரியா? அடுத்த பாடல் ஒரு பாடல் ரசிகருடைய வேண்டுகோளுக்கான பாடல். அவர் வேற எந்த பாட்டையும் கேட்கல. கனலில் கருவாகிங்கிற பாட்டு கண்டிப்பா நீங்க பாடணும், கண்டிப்பா கனலில் கருவாகி பாடியே ஆகணும் அப்படின்னு கேட்டார். அவர் பச்சை கலர்ல வேட்டி கட்டியிருந்தார். ஆள் எங்கே நிற்காரா பார்த்துக்கிடுங்க. போயிட்டார் அண்ணா. சரியா ஐயா, உமக்கு தான் பாடுறேன் பாரு, கடைசியில் சண்டைக்கு வந்துடக்கூடாது. சரியா? போட்டு இந்த ஒரு பாட்டு பத்து பாட்டுக்கு சமானம். சரியா? போட்டோம்.
சந்தோஷமா? இந்த ஒரு பாட்டுக்காக காத்தே இருந்திருக்கீங்க. வாழ்த்துக்கள். நல்லது. கைகளை தட்டி உற்சாகப்படுத்த அனைவருக்கும் நன்றி கூறி இனி தொடர்வதெல்லாம் சினிமா பாடல். சினிமா பாடலின் முதல் பாடல் கூட சொர்க்கமே என்றாலும் மடத்தூரை போல வருமா என்ற பாடலை தான் முதல்ல பாடணும்னு சொல்லிட்டாப்புல. சரியா? நாங்கள் வேறு எத்தனையோ பாட்டு பாடலான்னு சொன்னோம். நம்ம ராஜரத்னம் நம்ம எக்ஸு மொதல் பாட்டு, அந்த பாட்டை பாடிட்டு தான் நீங்கள் அடுத்த சோழி பார்க்கணும். ராமராஜன் பாட்டு சொர்க்கமே என்றாலும் மடத்தூரை போல வருமாங்கிற பாட்டை பாடின பிறகு தான் நீங்கள் சினிமா பாட்டு வேறு பாட்டு பாடணும்னு சொல்லிட்டாப்புல. எனவே நிகழ்வு முதல் பாடலாக அந்த பாடலை இசைக்குழுவின் பாடகர் என்னுடைய தம்பி சீலன் அவருடைய இணைந்த சித்ரா எங்கே கைகளை தட்டி உற்சாகத்தோடு மக்கள் நாயகன் ராமராஜன் அவர் நடித்த சொர்க்கமே என்றாலும் மடத்தூரை போல வருமா என்ற பாடலையே முதல் பாடலாக வழங்குகிறார். ஆ லைனை மாற்ற போறியா? மாற்று.
ஹலோ, கொஞ்சம் வால்டேஜ் ப்ராப்ளமாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் தயவு செய்து ரசிகர்கள் பொறுமை காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாடுற போது பாதி ஜாமான் டப்பு டப்புன்னு கட்டாயிருது, கொஞ்சம் அவசரப்படாதீங்க.